இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே திருவாய் மலர்ந்திருக்கிறார். யாருமே நிரந்தரமாக ஆட்சி பீடத்தில் இருக்க முடியாது, யாருடைய தலையிலும் நிரந்தரமாக ஆட்சி மகுடம் இருக்க வாய்ப்பே கிடையாது என்று மோடியை சொல்வதாக நினைத்து கொண்டு அவர் சொல்கிறார். என்னுடைய உரிமைகளை நீங்கள் பறிக்க நினைக்கிற பொழுதே நீங்கள் குற்றவாளி ஆகிறீர்கள், தண்டனைக்குரியவராக மாறுகிறீர்கள். அதிலும் தெருவோரத்து சாதாரண மனிதன் இல்லை ராசா. ஏதோ காலத்தினுடைய கோளாறு, இது அடிக்கிற காற்றில் காகிதம் போய் கோபுரத்தின் கலசத்தில் ஒட்டி கொள்வது போல ராஜாவுக்கு ஒரு உயர்வு அந்த மக்களோடு நெருக்கமாக போய் நின்றுவிட்ட மனிதன். அதனால்தான் நான் சொன்னேன் ஒரு கூட்டத்தில், மக்கள் நாயகனாக மலர்ந்து விட்டவர் நம்முடைய அண்ணாமலை. எனவே என்னை பொறுத்தவரையில் இரண்டு திராவிட கட்சிகள் விரித்து வைத்திருக்கிற மாய வலையை அறுத்து எறிந்து அதிலிருந்து மக்களை விடுவிப்பதற்காக என்னால் இயன்ற வரையில் என் பேனாவை வைத்துக்கொண்டு, என்னுடைய நாக்கில் வரக்கூடிய வார்த்தைகளை வைத்துக்கொண்டு,
நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை, அதாவது அரசு திட்டங்கள்லாம் பொதுமக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வச்சிருக்கார். எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் நலமா என்று கேள்வியை கேட்கிற பொழுதே உங்கள் நலன் குறித்த சந்தேகம் கேட்பவருக்கு இருக்கிறது என்பதுதான் மறைபொருள். எனவே இங்கே யாரும் நலமாக இல்லை. 3 ஆண்டு காலம் திராவிட இயக்கத்தினுடைய மாடல் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. சமூகத்தின் சகல தளங்களிலும் உள்ளவர்கள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே யாரும் நலமாக இல்லை. இதுபோன்று மக்களை ஏமாற்றும் கவர்ச்சி கோஷங்களை வைத்துத்தான் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து மக்களை ஏமாற்றி வருகிறது. பொய்யை பேசி, பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு பொய்யான வாழ்க்கையையே நடத்தி ஒரு சமூகத்தையே பொய்மை நிறைந்த போலித்தனம் மிக்க சமூகமாக மாற்றி வைத்திருக்கின்ற பெருமைதான் இந்த திராவிட மாடல் அரசுக்கு சேரும். அதனால் இது குறித்து நாம் ஒன்றும் அதிகமாக கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை.
கடந்த அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஆட்சி தேர்தல் பிரச்சாரத்தின் போதே இந்த கோரிக்கை மனுக்கள்லாம் வாங்கி அது ஒரு திட்டம் பண்ணாங்க. அதற்கப்புறமா முதல்வரின் முகவரி அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து பண்ணாங்க. அதற்கப்புறமா மக்களுடன் முதல்வர் அப்படின்னு ஒரு இது அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ நீங்கள் நலமா, இப்படி தொடர்ச்சியாக வந்து ஒரு திட்டம் இருக்குது, அது ஃபாலோ அப் எதுவும் இல்லை. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் ஒரு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்துகிற பொழுது அந்த திட்டம் முழுமையான வடிவம் பெற்று மக்களை சென்று சேர்ந்து மக்கள் அதற்கு உரிய பலனை அடைந்தார்களா என்று பார்த்து அதற்கு பிறகு வேண்டுமென்றால் அவர்களுடைய தேவைக்காக இன்னொரு திட்டத்தை அறிவிக்கலாம். வரிசையாக ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டம் என்று அறிவித்து கொண்டே போனால் எந்த திட்டத்தினால் எந்த மக்களுக்கு எந்த வகையான பயன் என்று எப்படி தெரியும்?
எனவே இவருடைய நோக்கமெல்லாம் மக்களை ஏமாற்றுவது தான். சான்றாக ஒன்று சொல்கிறேன். இப்பொழுது நீட்டை வைத்துக்கொண்டு இவர்கள் நீண்டு முழங்கி கொண்டிருக்கிறார்களே, இந்த நீட்டு இருந்துதான் ஆக வேண்டும் என்று இந்த நாட்டின் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டதல்லவா?
ஆமாம்,
உச்சநீதிமன்றத்திற்கு மேலே ஏதாவது ஒரு நீதிமன்றம் இருக்கிறதா? வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டை ஆண்ட பொழுது இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை எல்லாம் கடந்த செல்வாக்கு பெற்ற இறுதி நீதிமன்றமாக இருந்தது பிரிவி கவுன்சில் என்று சொல்லுவார்கள். அந்த பிரிவி கவுன்சில் இங்கிலாந்திலே இருந்து செயற்பட்டது. அதுபோன்று ஏதாவது உச்சநீதிமன்றத்தை கடந்து எங்காவது ஒரு பிரிவி கவுன்சில் இருக்கிறதா என்ன? இந்த தேசத்தினுடைய உச்சகட்டமான அமைப்பு நீதித்துறையை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றம். அந்த உச்சநீதிமன்றமே நீட் இருந்துதான் தீரும் என்று சொல்லிவிட்ட பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த உச்சநீதிமன்றத்திடமே மறுபடியும் போக வேண்டும். நீங்கள் நீட்டை இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, அது அவசியமில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் மறுவாசிப்பு செய்ய வேண்டும், நீங்கள் இதை ரிவைஸ் செய்ய வேண்டும் என்று திரும்ப நீங்கள் உச்ச நீதிமன்றத்தை தான் அணுக வேண்டுமே தவிர மக்கள் மன்றத்திடம் சென்று எந்த ஒன்றையும் சாதிக்க உங்களால் முடியாது. ஆனால் வேண்டுமென்றே மக்களை ஏமாற்றுவதற்காக 1 கோடி பேரிடம் நாங்கள் கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவரிடம் நேரடியாக கொண்டு போய் கொடுப்போம் என்றுதான் இளவரசர் உதயநிதி சொன்னார். ஆனால் நடந்தது என்ன? சேலத்தில் நடந்த இளைஞர்கள் மாநாட்டில் அவர்கள் இந்த நீட்டுக்காக வாங்கிய கையெழுத்துக்களை எல்லாம் விளம்பரப்படுத்துவதாக ஒரு முயற்சியில் ஈடுபட்டு அந்த மாநாடு முடிகிற நேரத்தில் அத்தனையும் குப்பை கூளங்களாக கீழே சிதறி கிடந்ததை நாடு முழுவதும் பார்த்தது. எனவே இதுதான் திமுக, திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது மக்களை ஏமாற்றுவதற்காக புதிது புதிதாய் யோசித்து எந்த ஒன்றையும் செம்மையாக செய்து முடிப்பதாக அது நடந்ததே கிடையாது. எனவே ஏமாறுகிற வரையில் மக்களை ஏமாற்றுவது என்று அவர்கள் முடிவோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே திருவாய் மலர்ந்திருக்கிறார். யாருமே நிரந்தரமாக ஆட்சி பீடத்தில் இருக்க முடியாது, யாருடைய தலையிலும் நிரந்தரமாக ஆட்சி மகுடம் இருக்க வாய்ப்பே கிடையாது என்று மோடியை சொல்வதாக நினைத்து கொண்டு அவர் சொல்கிறார். அது அவருக்கு பொருந்தாதா என்ன?
நிச்சயமா.
எனவே நேற்று எடப்பாடியின் தலையிலே இருந்த மகுடம் இன்றைக்கு ஸ்டாலின் தலையில் இருக்கிறது. இன்றைக்கு ஸ்டாலின் தலையிலே இருக்கிற மகுடம் நாளை இன்னொரு தலைக்கு மாறத்தான் செய்யும். எனவே மகுடம் என்பதே மாறத்தான் செய்யும். புகழ் மகுடம் ஒன்றுதான் இறக்கும் வரையில் உங்கள் தலையிலேயே இருக்கும். ஆனால் நீங்கள் தான் புகழை தேடுவதற்கு பதிலாக பழியைத்தானே தேடி வைத்திருக்கிறீர்கள்.
இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பகுதியிலையும் பொதுமக்களுக்கு வந்து அன்பளிப்பாக கூட்டம் போட்டு அன்பளிப்பு கொடுப்பது, பானை கொடுப்பது, அந்த மாதிரி வேலைகள் வந்து தொடர்ச்சியாக திமுக செய்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஓட்டாக மாறுமா? இப்போ நம்ம வைக்கிற இல்லை மற்ற தரப்பு கருத்தியல் பிரச்சாரம், சமூக நலன் சார்ந்த பிரச்சாரங்கள் சமுதாயத்தில் ஈடுபடுமா? இந்த மக்களவை தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, மக்கள் விழிப்புணர்வோடு செயற்பட்டால் ஒழிய இதற்கு விடிவே கிடையாது. குறிப்பாக நீங்கள் பார்ப்பதென்றால் தென் சென்னையில் பெரும்பாலான பகுதிகள் வெள்ளச்சேதத்தினால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. அதிலும் குறிப்பாக தரைதளத்திலே இருந்த மக்கள் தங்கள் உடைமைகள் அனைத்தையும் முற்றாக இழந்து விட்டார்கள். மிகப்பெரிய நட்டத்திற்கு அவர்கள் ஆளானார்கள். அவற்றிலிருந்து அவர்கள் மீண்டு எழுவதற்கே முடியாத நிலையில் அவர்களுக்கு வந்த கோபத்தின் வெளிப்பாட்டைத்தான் நீங்கள் ஊடகங்களின் வாயிலாக அன்றைக்கு பார்க்க முடிந்தது. இப்பொழுது என்ன செய்கிறார்கள் அவர்கள்? 6000 ரூபாய் தருவதாக அன்று சொன்னார்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபாய். 6000 ரூபாயை கொடுத்து விட்டதாக முதலில் முடித்து விட்டவர்கள் இப்பொழுது புதிதாக யார் யாருக்கு 6000 ரூபாய் சென்று சேரவில்லை என்று பார்த்து மீண்டும் கொடுப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார் என்றால் உண்மையில் மக்கள் நலனில் உங்களுக்கு நாட்டம் இருக்கிறது என்ற நிலையில் மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு ஓரளவாவது அரசு வழங்கக்கூடிய பணம் உதவும் என்ற நிலையில் நீங்கள் முதலிலேயே அனைவருக்கும் கொடுத்திருக்க வேண்டும். அன்று கொடுக்காதது ஏன்? இன்று நீங்கள் கொடுப்பது ஏன்? எல்லாமே வாக்கு அரசியல் தான். அதனால் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த அரசு நமக்கு உரிய அளவுக்கு எந்த விதமான சேவையையும் சரியாக செய்யவில்லை என்று நினைக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஒரு 2000 ரூபாய் 4000 ரூபாயை கையிலே வைத்தால் அந்த கணத்திலேயே அவருடைய கோபதாபங்களை மறந்துவிட்டு நமக்கு 4000 கொடுத்த புண்ணியவான் இவன், இவனுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த மக்களை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் மக்கள் இப்பொழுது பழைய நிலையில் மயக்கத்தில் இல்லை, அவர்கள் விழிப்படைந்திருக்கிறார்கள். கொடுத்தால் வாங்கிக் கொள்வார்கள், வாங்கி கொண்டு செய்ய வேண்டியதை முறையாக செய்வார்கள் என்று தான் நம்புகிறேன்.
சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் பேசிய அந்த விவகாரத்தில் வந்து அவர்கள் மீதான வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் நீதிபதி வந்து நீங்க பேசியது தவறுங்கிற விதத்துல தான் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீதிபதி தவறு என்று சொன்னதோடு நிறுத்தி இருக்கக்கூடாது. நீதிபதி அதற்கு உரிய தண்டனையை வழங்க வேண்டும். அதாவது சனாதனம் என்று ஒன்றை மையமாக வைத்து ஒரு பிரச்சனையை உதயநிதி உருவாக்குகிறார். அவரே என்ன சொல்கிறார்? கொசுவை ஒழிப்பதை போல, மூட்டை பூச்சியை ஒழிப்பதை போல இந்த சனாதனத்தை ஒழித்தாக வேண்டும் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதற்கு எதிரான கண்டன குரல்கள் எழுந்த பொழுதும் அவர் கொஞ்சமும் தயங்காமல் நான் இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன், இதன் மூலம் எது வந்தாலும் அதை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று வீரவசனம் பேசினார். அப்படி வீரவசனம் பேசிய மனிதன் இன்று வரை அதில் நிலைப்பாட்டில் அப்படியே இருக்க வேண்டும். நான் என்ன சொல்கிறேன், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படியே ஒரு மதத்திற்கு எதிராக பேசுவது என்பது மிகப்பெரிய குற்றம்.
மத உணர்வு புண்படுகிறார் போல் நீங்கள் பேசினால் அதற்குரிய தண்டனை நீங்கள் பெற்றாக வேண்டும். நீங்கள் மத உணர்வு புண்படுகிறார் போல் பேசினீர்கள், அதுவும் பொறுப்புள்ள ஒரு அமைச்சராக இருந்து இப்படியெல்லாம் பேசி இருக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லிவிட்டு பிறகு உங்களுக்கு எந்த தண்டனையும் இல்லை என்று விடுவிப்பதென்றால், நீங்கள் ஒரு கொலையை செய்து விட்டீர்கள். அந்த கொலையை செய்தது மிக மோசமான ஒரு குற்றம் இருந்தாலும் கூட உங்களை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்வதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? எனவே உச்சநீதிமன்றம் சில நேரங்களில் வழங்கக்கூடிய தீர்ப்பை பார்க்கிற பொழுது சிரிப்பதா அழுவதா என்று நமக்கே புரியவில்லை.
இந்த தீர்ப்பு வந்த அதே அன்று ஆராசா பேசின சில விவகாரம் வந்து வைரலாயிருக்கு. ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற கோஷத்தை போடுறதுக்கு பதிலாக நான் இது மோசமாக அதை விமர்சிச்சிருந்தார். அடுத்து முக்கியமாக சொல்லியிருந்தார், மோடி மூன்றாவது தடவை ஜெயித்தா இந்தியா தமிழ்நாட்டுடன் இருக்காது, சாரி இந்தியாவுடன் தமிழ்நாடு இருக்காது, தமிழ்நாடு தனியாக போயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எப்படி பார்க்க?
உடனடியாகவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் நீதிமன்ற கதவுகளை போய் தட்ட வேண்டும். நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகத்தான் நீங்கள் பதவி பிரமாணம் ஏற்று நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள். இந்திய இறையாண்மையை நீங்கள் எதிர்த்தால், இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான கருத்தை நீங்கள் விதைத்தால், அந்த நேரத்திலேயே நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்க வேண்டிய நிலைக்கு நீங்கள் ஆளாகிறீர்கள். எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு எப்படி வேண்டுமானாலும் இந்த மண்ணில் வலம் வந்து கொண்டே இருக்கலாம் என்றால் அதற்கு முடிவே இருக்காது. எனவே இது போன்ற மனிதர்கள் கண்டபடியெல்லாம் வாயை திறந்து இந்த தேசம் குறித்தும், இந்த தேசத்தினுடைய பிரதமர் குறித்தும், இறையாண்மை குறித்தும், இந்த 80 விழுக்காடுக்கு மேற்பட்ட இந்த நாட்டின் மக்கள் தொகையாக இருக்கின்ற இந்து மக்கள் நெஞ்சில் வைத்து நேசிக்கக்கூடிய ராமனை குறித்து அவதூறாக பேசுவது குறித்தும் நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தால் பார்ப்பவர்கள் தவறே தவிர பேசுபவரை நான் குறை சொல்ல மாட்டேன். நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெறும் மௌன பார்வையாளர்களாகவே நாம் நீண்ட நெடுங்காலம் இருந்து விட்டோம். திராவிட இயக்க மேடைகளில் இந்து சமயத்திற்கு எதிராக எதையும் பேசலாம் என்ற நிலை இன்று வரை தொடர்கிறது. இவர்களால் இஸ்லாம் பற்றி ஒரு கருத்தை மாறாக முரண்பட்டு அவர்கள் மனம் புண்படுகிறபடி சொல்லிவிட்டு வெளியே வர முடியுமா? கிறித்துவ சமயத்திற்கு எதிராக, கர்த்தருக்கு எதிராக இவர்கள் ஏதாவது அந்த சமயத்தை சார்ந்தவர்கள் மனம் காயப்படுகிறார் போல மிக மோசமான வார்த்தைகளை பேசிவிட்டு இந்த மண்ணில் நடமாட முடியுமா? யோசிக்க வேண்டும். அப்படி என்றால் இந்துக்களை மட்டும் இளிச்சவாயர்களா? இந்து சமயம் குறித்து எதை வேண்டுமானாலும் பேசுவது என்பது தொடர்கதையாகவே இருக்கிறது. நீங்கள் கிறித்துவ சமயத்தை போற்றுங்கள், உங்களோடு சேர்ந்து நானும் போற்றுவேன். நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி மிக பெருமையாக பேசுங்கள், உங்களோடு சேர்ந்து நானும் பெருமையாக பேசுவேன். அது வேறு. ஒரு மதத்தை போற்றுவது என்கிற இடத்தில் தான் நாம் நிற்க வேண்டுமே தவிர எந்த நிலையிலும் இன்னொரு மதத்தை தூற்றுவது என்ற இடத்திற்கு வரவே கூடாது. அப்படி வந்தால் நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய எனக்கான அடிப்படை உரிமைகளை நீங்கள் கை வைக்கிறீர்கள்.
என்னுடைய உரிமைகளை நீங்கள் பறிக்க நினைக்கிற பொழுதே நீங்கள் குற்றவாளி ஆகிறீர்கள், தண்டனைக்குரியவராக மாறுகிறீர்கள். அதிலும் தெருவோரத்து சாதாரண மனிதன் இல்லை ராசா. ஏதோ காலத்தினுடைய கோளாறு, இது அடிக்கிற காற்றில் காகிதம் போய் கோபுரத்தின் கலசத்தில் ஒட்டி கொள்வது போல ராஜாவுக்கு ஒரு உயர்வு அந்தஸ்து இந்த உலகத்தில் கிடைத்து விட்டது. அதனால் தலைகால் புரியவில்லை, எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைக்கிறார். மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உரிய நேரத்தில் ராஜாவுக்கு அவர்கள் தகுந்த சிகிச்சையை தேர்தல் களத்தில் வாக்குகளின் மூலமாக அளிப்பார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன்.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ் கேட்குற தொகுதிகள் வந்து திமுக கொடுக்க மறுக்குது, விசிகா கேட்குற தொகுதியில் திமுக கொடுக்க மறுக்குன்னு இழுபறியாக போயிட்டு இருக்கு. மறுபக்கம் அதிமுக வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் இழுக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி முடியும்னு பார்க்குறீங்க? விசிகா பொது தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கா?
இல்லை, இது ஒரு கட்சி இன்னொரு கட்சியோடு கூட்டணி வைப்பது என்பது அதற்கான உரிமை. அந்த கூட்டணி வைக்கக்கூடிய இடத்தில் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் எவ்வளவு கொடுக்க முடியும் என்று சொல்வதும், வாங்கும் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இது எங்களுக்கு போதாது என்று சொல்வதும் எந்த தவறும் இல்லை. எனவே எந்த கூட்டணியாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடக்கிற பொழுது இது போன்ற சிக்கல்கள் வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நாம் குறை சொல்ல முடியாது. விடுதலை சிறுத்தைகள் பொது தொகுதியில் நிற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதில் என்ன தவறு? திருமாவளவனே திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார், நாங்கள் வெறுமனே ஒரு சாதி கட்சியாக இயங்கவில்லை, அரசியல் சமூக பொருளாதார சீர்திருத்தங்களை மையமாக வைத்துத்தான் எங்களுடைய கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒரு சாதி கட்சி இல்லை என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் அவர்களுக்கு ஒரு பொது தொகுதியை கேட்டால் அதை கொடுக்க வேண்டியதானே. எனவே பொது தொகுதியை நீங்கள் கேட்கவே கூடாது, நீங்கள் என்ன பொது தொகுதி கேட்கிறீர்கள் என்றால் அதைவிட மோசமான தீண்டாமை வேறு எது இருக்க முடியும்? அப்படி என்றால் தலித்தாக பிறந்தவர்கள், தலித்தாக இருப்பவர்கள் வேறு தொகுதியில் நிற்கக்கூடாது என்று அரசியல் ரீதியாக அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஏதாவது தடைச்சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறதா என்ன? எனவே இந்த அவமானத்தை எல்லாம் எப்படி நம்முடைய நண்பர் திருமாவளவன் பொறுத்து கொள்கிறார் என்பது எனக்கு புரியவில்லை. கேட்டால் அவர் சொல்கிறார், பாசிசத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவும் மோடியை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இவற்றையெல்லாம் ஏற்க வேண்டி இருக்கிறது என்கிறார். அவமானங்களை சகித்துக் கொள்வது என்பது அவருக்கானது, அது குறித்து நாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்த தேர்தலில் வந்து பாஜக 15% மேலான வாக்குகள் வாங்கணும் தொடர்ச்சியாக கருத்து கணிப்புகள் இருக்கு. நம்ம தேர்தல் சமயம் நெருங்கும் போது பிரச்சாரங்கிறது பணம் சார்ந்த பிரச்சாரமாக மாறும். இந்த தருணத்தில் பாஜகவுடைய 15% வாக்குகள் தக்க வைக்கப்படுமா?
தேர்தலில் எந்த மாதிரியான வாக்குப்பதிவு வரும்னு பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை பாத யாத்திரையை தொடங்குகின்ற நிலையிலேயே மக்களிடம் ஏற்பட்ட இயல்பான எழுச்சியை பார்த்துவிட்டு ரங்கராஜ் பாண்டே நடத்திய நேர்காணலில் முதன் முதலாக நான் தான் சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை 15 விழுக்காடுக்கு மேல் வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்பு கனிந்திருக்கிறது என்று. மிக கடுமையான உழைப்பு அண்ணாமலையுடையது. ஒரு தனிநபர் தான் சார்ந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தவம் போல் நடத்திய பாத யாத்திரை அது. தமிழ்நாட்டில் எத்தனையோ பாத யாத்திரைகள் நடந்திருக்கின்றன, அகில இந்திய அளவிலும் எத்தனையோ பாத யாத்திரைகள் நடந்திருக்கின்றன. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை எடுத்துக்கொண்டாலும் கூட அத்வானியுடைய ரத யாத்திரை நடந்திருக்கிறது. முரளி மனோகர் ஜோஷி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீரம் வரையில் அவர் ஒரு ஏக்தா என்கிற ஒரு யாத்திரையை நடத்தி இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து அண்ணாமலையினுடைய பாத யாத்திரை முற்றிலும் மாறுபட்டது, வேறுபட்டது. காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட பயண திட்டத்தை அமைத்து கொண்டு இந்த ஊரிலிருந்து இந்த ஊருக்கு இந்த சாலை வழியாக செல்வது, செல்லுகிற பொழுது வழியில் உள்ள மக்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு விட்டு போவது என்ற நிலைதான் இதுவரையில் பாத யாத்திரையில் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு தொகுதிக்குள் நுழைகிற பொழுதும் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய காலம் காலமாக மக்களை வாட்டக்கூடிய பிரச்சனைகள் எவை என்பதையெல்லாம் பட்டியலெடுத்து அந்த பிரச்சனைகள் குறித்து மக்களிடம் நெஞ்சங்கலந்து பேசி அவர்களுக்கு உரிய தீர்வு கிடைத்திருக்கிறதா என்று கேட்டு, அப்படி உரிய தீர்வு கிடைக்கவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள், நாங்கள் வருகிற பொழுது இவற்றுக்கான தீர்வு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று ஆறுதல் மொழியும் வழங்கி ஒவ்வொரு இடத்திலும், அதிலும் குறிப்பாக ஒரு இடத்தில் போய் நின்றால் அந்த இடத்தினுடைய வரலாற்று பின்னணி என்ன, அதிலிருந்து ஆரம்பித்து சமயம், அரசியல், வரலாறு ஆகியவற்றின் பின்னணியில் அந்த மண் என்னென்ன வகையில் இதுவரையில் பெருமக்களை உருவாக்கி இருக்கிறது, எந்தெந்த பெருமக்கள் அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் தேடி தேடி தகவல்களை திரட்டி மக்களோடு நெருக்கமாக போய் நின்றுவிட்ட மனிதன். அதனால்தான் நான் சொன்னேன் ஒரு கூட்டத்தில், மக்கள் நாயகனாக மலர்ந்து விட்டவர் நம்முடைய அண்ணாமலை. அவருடைய முயற்சி என்பது ஒரு பக்கம். அதாவது அண்ணாமலையினுடைய பிரவேசத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது என்று கேட்டவர்கள் தான் எல்லாரும். பாரதிய ஜனதா கட்சிக்கு எத்தனை விழுக்காடு வாக்கு இருக்கிறது, மிஞ்சி மிஞ்சி போனால் 3 விழுக்காடுக்கு மேல் அவர்களுக்கு வாக்கு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்று சொன்னவர்கள் அநேகம் பேர். நோட்டாவை விட குறைவாக வாக்கு வாங்கக்கூடிய உங்களுக்கு இவ்வளவு நாக்கு நீளுவதா என்றெல்லாம் ஏளனம் பேசியவர்களும் பல பேர். ஆனால் இன்றைக்கு அவற்றையெல்லாம் மாற்றிவிட்டார். அதைத்தான் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்ற பல்லடம் கூட்டத்தில் நான் பேசுகிற பொழுது சொன்னேன், எங்கே BJP என்று கேட்டார்கள். இப்பொழுது அண்ணாமலையின் மூலம் எங்கும் BJP என்கிற நிலை மாறி கனிந்து விட்டது என்றேன். அதனால் மோடியினுடைய செல்வாக்கு என்பது ஒரு பக்கம், மோடியினுடைய சாதனைகள், மோடியினுடைய ஆட்சி நிர்வாக திறமை, அவற்றின் மூலம் மக்கள் அடைந்திருக்கக்கூடிய பயன்கள், இவை எல்லாவற்றையும் கடைசி கிராமத்து மனிதன் வரை கொண்டு போய் சேர்த்து விட்ட அரிய செயலை செய்து முடித்திருக்கிறார் அண்ணாமலை. அதனால் எந்த பணம் எவ்வளவு வேகமாக பட்டுவாடா செய்யப்பட்டாலும் கூட மக்களின் அடிமனம் வரை அண்ணாமலையினுடைய பயணம் சென்று சேர்ந்து உருவாக்கிய பாதிப்பினால் நிச்சயம் 20 விழுக்காடு வாக்குகள் வரை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரும் என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும்.
பாஜக தேர்தல் குழு தங்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினாங்க. என்ன மாதிரியான கருத்துக்கள் பகிரப்பட்டது? ஏதாவது விஷயங்கள் சொல்லப்பட்டதா?
ஒன்றுமல்ல, அது ஒரு வழக்கமான நடைமுறைதான். கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரை சந்தித்து நீங்கள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறீர்கள், எங்களுடைய மகிழ்ச்சியையும் எங்களுடைய நன்றியையும் முதலில் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த கூட்டணியில் நீங்கள் எத்தனை தொகுதிகளை பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், நீங்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்பது குறித்தெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக வந்து பேசியது. அந்த பேச்சு விவரங்களை எல்லாம் வெளிப்படையாக சொல்ல இயலாது.
தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கு எதிராக நீண்ட நாட்களாக நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கீங்க. பல்வேறு காலகட்டங்கள் உங்களுக்கு இரு திராவிட கட்சிகளுமே அழைப்பு விடுத்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரே நிலைப்பாட்டில் இருக்கீங்க. உங்களுக்கான அழைப்புகள் வந்தது நீங்கள் வந்து ஒரே நிலைப்பாட்டில் எப்படி நிற்கிறது சாத்தியமாச்சு? இந்த உங்களுடைய அரசியல் வரலாற்றில் நீங்கள் சந்தித்த அந்த மாதிரியான அழைப்புகள் ஏன் அதை வந்து புறக்கணித்து நீங்கள் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கீங்க?
நான் என்னுடைய 50 ஆண்டு பொது வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள் அனைத்தையும் முழுமையாக வெளிப்படுத்தி ஒரு வழிப்போக்கனின் வாழ்க்கை பயணம் என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். அது என்னுடைய சுயசரிதை. அதை படித்தால் உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் கிடைக்கும். 1967இல் பெருந்தலைவர் காமராஜர் தோற்ற அந்த நாளில்தான் கண்ணீர் மல்க நான் சென்று அவர் கால்களில் விழுந்து அவர் பக்கத்தில் நிற்பது என்று முடிவெடுத்து நான் ஒரு காங்கிரஸ்காரனாக மாறினேன். அன்றைக்கு காங்கிரஸாகத்தான் இருந்தது. 1969 தான் காங்கிரஸ் இரண்டாக பிளந்தது. இரண்டாக பிளந்து சிலர் இந்திரா காந்தியின் பக்கத்தில் போய் சேர்ந்த பொழுதும் நான் காமராஜர் பக்கத்திலேயே தான் நிலையாக நின்றேன். 1975 அக்டோபர் 2ஆம் நாள் காமராஜர் கண்மூடிய பிறகும் பலர் இங்கிருந்து புறப்பட்டு இந்திரா காங்கிரஸில் இணைந்தார்கள். அப்பொழுதும் நான் பழைய காங்கிரஸ்காரனாக காமராஜர் விட்டுவிட்டு போன இடத்திலே தான் இருந்தேன். காமராஜர் வழங்கிவிட்டு போன வாசகம் ஒன்றுதான், அது ஒரு வேத வாசகம். உண்மையாக காமராஜரை உள்ளத்தில் வைத்து நேசிப்பவனாக இருந்தால், காமராஜரிடமிருந்து நீங்கள் உண்மையாகவே அரசியல் பாடத்தை பெற்றவராக இருந்தால் இதை நீங்கள் புறந்தள்ள முடியாது. திமுக அதிமுக இரண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்.
எனவே ஊழல் என்பது இல்லாமல் திமுகவாலும் இருக்க முடியாது, அதிமுகவாலும் இருக்க முடியாது. இவற்றினால் ஊழலற்ற ஒரு தூய்மையான நிர்வாகத்தை ஒருபோதும் மக்களுக்கு தர முடியாது என்று அந்த தள்ளாத வயதிலும் கூட, அவர் ஏறக்குறைய 70 வயது கடந்த நிலையிலேயே சர்க்கரை வியாதியினால் பெருமளவு உடல் தளர்ந்து விட்டார். அந்த நிலையிலும் தமிழ்நாட்டில் கிராமம் கிராமமாக சென்று அவர் மக்களிடம் இந்த திராவிட கட்சிகளை பற்றி பெரிதாக பேசியிருக்கிறார். அவற்றையெல்லாம் நான் பக்கத்திலிருந்து கேட்டவன். என்னை தமிழருவி என்று அன்போடு அழைத்து எனக்கென்று ஒரு அடையாளத்தை தந்தவர் காமராஜர். அன்று முதல் நான் காமராஜர் என்ன சொன்னாரோ அதன்படி வாழ்வது. ஒரு பக்கம் நான் காமராஜரை காந்தியத்தினுடைய வடிவமாக பார்த்தேன். இன்னொரு பக்கம் காந்தியத்தை ஏறக்குறைய 40-45 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்கிறேன். காந்தியம் பற்றி முழுமையான தேடல் எனக்குள் நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே நான் படித்தது காந்தியம், நான் பார்த்தது காந்தியத்தின் சாயல் படிந்த காமராஜர். அதனால் அவர்களைப் போல் வாழ வேண்டும் என்கிற ஒரு தவம் எனக்குள் நெருப்பாக கனன்ற நிலையில் எனக்குள் எந்த ஆசைகளும் எட்டி பார்த்தது கிடையாது. நான் இளைஞனாக இருந்த பொழுதே தேர்தல் களத்தில் போய் நிற்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. இதுவரையில் ஒரே ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் கூட தமிழருவி மணியன் நின்றது கிடையாது. எனவே என்னை பொறுத்தவரையில் இரண்டு திராவிட கட்சிகள் விரித்து வைத்திருக்கிற மாய வலையை அறுத்து எறிந்து அதிலிருந்து மக்களை விடுவிப்பதற்காக என்னால் இயன்ற வரையில் என் பேனாவை வைத்துக்கொண்டு, என்னுடைய நாக்கில் வரக்கூடிய வார்த்தைகளை வைத்துக்கொண்டு நான் தொடர்ந்து ஒரு வேள்வியைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் நினைத்திருந்தால் 1980இல் எம்ஜிஆர் அவர்கள் ஆள் அனுப்பி ராமாபுரம் தோட்டத்திற்கு என்னை அழைத்தார். என்னுடைய ஒரே ஒரு பேச்சை கேட்டுவிட்டு இவர் நம்மிடம் இருக்க வேண்டியவர் என்று ஆள் அனுப்பி என்னை கொண்டாடுவதாக சொன்ன பொழுதும் நான் ஒரு நடிகருக்கு பின்னால் வரமாட்டேன் என்று மறுத்துவிட்டவன். நான் காமராஜரின் காலடியில் அரசியல் தொடங்கியவன். கவர்ச்சி அரசியலுக்கு நான் இரையாக மாட்டேன். எனவே நான் எம்ஜிஆர் என்னை அழைத்ததற்கு என்னுடைய அன்பை சொல்லுங்கள், என்னுடைய நன்றியை சொல்லுங்கள், நான் வரமாட்டேன் என்று மறுதளித்து விட்டேன். நான் சிவாஜி கணேசனை என்னுடைய பள்ளி பருவத்திலும் கல்லூரி காலத்திலும் மிக அழகாக அவருடைய நடிப்பை பார்த்து பார்த்து வியந்து வியந்து ரசித்தவன் நான். ஆனால் அதே சிவாஜி கணேசன் டெல்லிக்கு சென்று ஜனதா தளத்தினுடைய தலைவர் பொறுப்பை வாங்கி கொண்டு சென்னை திரும்பிய பொழுது, அன்று வரையில் ஜனதா தளத்தின் மாநில பொதுச் செயலாளராக இருந்த நான் அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்துவிட்டேன். அவர்கள் கேட்டபோது நான் சொன்னேன், சிவாஜி கணேசன் மிகச்சிறந்த நடிகர், உலகத்தின் மிகச்சிறந்த நடிகர். அவரை போல் நடிப்பதற்கும் அவரை போல் முகபாவங்களை காட்டுவதற்கும் தமிழை உச்சரிப்பதற்கும் இன்னொருவன் பிறக்க வேண்டும். அவற்றையெல்லாம் நான் பெருமையாக பேச தயார். ஆனால் ஒரு கவர்ச்சி சார்ந்த ஒரு மனிதனை நான் நம்பி அரசியல் களத்தில் தலைவராக ஏற்றுக்கொள்ள இயலாது என்றேன். சிவாஜியை மறுதளித்தவன் நான், எம்ஜிஆரை புறந்தள்ளியவன் நான். விதிவசத்தாலோ வினை பயனாலோ ரஜினிகாந்த் அவர்கள் சிஸ்டத்தை மாற்றுவேன், எனவே இந்த சிஸ்டத்தை உங்களோடு சேர்ந்து நான் மாற்ற விரும்புகிறேன், என்னோடு நீங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் ஐயா என்று கேட்டார். மக்கள் நலனுக்காகத்தான். நான் நினைத்தேன் அப்பொழுதும், முல்லை முள்ளால் எடுப்பது, வைரத்தை வைரத்தால் அறுப்பது என்பார்கள். எனவே கவர்ச்சி அரசியலுக்கு இரையாகிவிட்ட இந்த மக்களை ஒரு கவர்ச்சிகரமான மனிதனை கொண்டுதான் நாம் அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் அவருடைய அழைப்பை ஏற்றேன். 3 ஆண்டு காலம் அதற்காக மிக கடுமையாக உழைத்தேன். ஆனால் அவர் இறுதி நேரத்தில் என்னால் இயலாது என்று ஒதுங்கி கொண்டார். அதற்காக நான் அவரை குறை சொல்ல முடியாது. ஒரு கட்சியை தொடங்க நினைப்பதும் அவருக்கான உரிமை. இல்லை ஐயா, என்னுடைய உடல் நலனுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு கொரோனா முற்றி கிடக்கிறது, அதனால் என்னால் வர இயலாது என்று சொல்லுகிற பொழுது அவரை வற்புறுத்தவும் முடியாது. எனவே அவர் மீது எனக்கு மீண்டும் மீண்டும் அவரை பற்றி நான் பேசி பேசி என்னை நான் வருத்தி கொள்ளவோ அவரை நான் வருந்த செய்யவோ நான் விரும்பவில்லை. அதனால் என்னை பொறுத்தவரையில் நான் 2 திராவிட கட்சிகளின் பிடியிலே இருந்து இந்த tamil சமுதாயம் முற்றாக விடுபட்டால் ஒழிய இந்த தமிழகத்திற்கு பொன்விடிகளே கிடையாது என்று நினைப்பவன். அதை செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு அண்ணாமலையின் செயற்பாடுகள் இருந்த ஒரு காரணம்தான் என்னை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. மோடியை இந்த தேசத்தின் வளர்ச்சி பாதையில் வேகமாக கொண்டு செலுத்துவதற்கு மோடியின் தலைமை இருக்கிறது என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். மோடிக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய அவதூறுகளை எல்லாம் நான் புறந்தள்ளுகிறேன். மீண்டும் மோடியினுடைய ஆட்சி வர வேண்டும். 3வது முறை மோடி பிரதமராக வந்து இன்னொரு 5 ஆண்டு காலம் அவர் ஆட்சி பீடத்தில் இருந்தால் நிச்சயம் அவர் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய பொருளாதார தகுதியை 3ஆம் இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்று இது மோடியின் உத்தரவாதம் என்கிறாரே, அதை நிச்சயம் செய்வார். நாடு நலம் பெறும். அதற்காக நான் மோடியை ஆதரிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரையில் 2 திராவிட கட்சிகளையும் புறம் தள்ளிவிட்டு அண்ணாமலை வேக வேகமாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியை 2026 உருவாக்கக்கூடிய நிலைமை வரும் என்று நினைக்கிறேன். அதனால் அண்ணாமலையின் பக்கம் நிற்கிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 400ங்கிற இலக்கை பாஜக எட்டிவிடும்னு நினைக்கிறீங்களா?
குருவி ஜோசியம் எல்லாம் என்னால் சொல்ல முடியாது, புரிகிறதா? ஆசைப்படலாம், ஒவ்வொரு கட்சியும் ஒரு எண்ணிக்கையை பெற வேண்டும் என்று ஆசைப்படலாம். மோடி தான் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை மையமாக வைத்துக்கொண்டு அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களை வைத்துக்கொண்டு அவர் பேசுகிறார். எனவே அவருடைய மிக ஆழ்ந்த மக்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை அந்த 400 என்பது வெளிப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவது மக்களின் கையில் இருக்கிறது. மக்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்று நாம கணிக்க முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் ஐயத்திற்கு இடமில்லாமல் நம்மால் சொல்லிவிட முடியும். சாலை ஓரத்தில் படுத்து கிடக்கிற சாமானியனை நீங்கள் உறக்கத்திலிருந்து தட்டி எழுப்பி, ஐயா மோடி அவர்கள் மீண்டும் திரும்ப பிரதமராக வருவாரா என்று கேட்டால் தயங்காமல் சொல்லுவான், மூன்றாவது முறையும் மோடிதான் இந்த நாட்டின் பிரதமர் ஆவார் என்று. எனவே அதற்கு நீங்கள் ஏறக்குறைய ஒரு 272 273 தான் பெஞ்ச் மார்க். அந்த 273 275 தொகுதிகளை மிக எளிதாக பாரதிய ஜனதா கட்சி தனியாகவே கைப்பற்றிவிடும். தனியாகவே அது ஆட்சியை நடத்தும். அதில் எந்த விதமான ஐயத்திற்கும் இடமில்லை.